பெரும்பாலும் ஒரு டைரக்டரு என்னதான் நிறையா ஹீரோ வச்சு படம் எடுத்திருந்தாலும் பட் அவருக்குன்னு ஒரு ஹீரோ வந்து பிரத்யேகமாக பிடிக்கும். சப்போஸ் அந்த டைரக்டருக்கு அந்த ஹீரோ வச்சு படம் எடுக்கணும்னு ஒரு சான்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை அவர் எந்த மாதிரி எடுப்பார் அப்படின்னா, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை அப்படியே உள்ளே புகுத்தி படத்தை எடுத்து அதையும் வந்து பயங்கர மாஸ் ஹிட் ஆயிடுவாப்புல. ஸோ அதற்கு நம்ம உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா அட்லி அவர்கள் வந்து சொல்லலாம். தளபதியோட படத்தில் என்ன மாதிரியான மேஜிக் பண்ணியிருப்பார் அப்படின்னு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவர் எடுத்த எல்லா படமுமே தளபதி ஹிட்டு தான். பட் அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சைடு எடுத்தோம்னு வச்சுங்களேன், நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர் என்னதான் ஹிட் படங்களை கொடுத்துட்டு வந்திருந்தாலும் விக்ரம் இருந்த அளவுக்கு LEO இல்லை அப்படின்னு பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்குச்சு. அதற்கு பல ரீசன் இருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் லோகேஷ் எடுத்தாப்புல, செகண்ட் ஹாஃப் வந்து லோகேஷ் எடுக்கலை, அதனால வந்து ரத்னகுமார் தான் எடுத்தார், ஸோ அதனால வந்து படம் வந்து சொதப்பிடுச்சு அப்படி இப்படின்னு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவருடைய ஆஸ்தான ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன். ஸோ விக்ரம் வச்சு எடுக்கும்போது அதோடைய கம் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். பட் LEO எடுத்தது பார்த்தீங்கன்னா என்னதான் கிளாஷாக இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு சில விஷயங்கள், முக்கியமாக அந்த LEO கேரக்டருக்கு அவர் ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்றதான் நிறைய பேர் கொஸ்டின் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து தனக்கு பிடிச்ச டைரக்டர் ஆக்டர் வச்சு எடுக்கும்போதும் தனக்கு பிடி அதாவது ஆஸ்தான ஹீரோ ஓகேங்களா, விஜய் அவருக்கு பிடிக்காதுன்னு கிடையாது, பிடிச்சாலுமே அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு ஹீரோ இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு ஹீரோ தான் அஜித் அவர்கள் வெங்கட் பிரபுக்கு. ஸோ வெங்கட் பிரபுவோட கேரியர்லேயே இன்னமும் ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கக்கூடிய ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா மங்காத்தா. ஸோ அதோ அதோட பீட்டை வந்து இன்னும் வேறு எந்த படமுமே வந்து வெங்கட் பிரபு படம் வந்து கொடுத்ததில்லை. ஸோ அப்படி இருக்கும்போது வெங்கட் பிரபு இப்போ GOAT படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த படத்துக்கு பெருமளவை எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னு இன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாக உழவிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு சில அப்டேட்ஸும் கோட்டை பற்றி இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். Welcome to my channel நண்பா நம்பிஸ். எப்படி இருக்கிறீங்க? என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Okay, so now coming to the GOAT movie. GOAT movie என்ன தான் வெங்கட் பிரபு எடுத்தாலும் அதில் பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம அந்த சின்ன கிளிம்ஸில் பார்த்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாலும் வச்சுக்கிட்டாலும் என்ன கதையாக இருக்கும்னு இன்ன வரைக்கும் கெஸ் பண்ண முடியல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒரு சைடு ஒரு சில பேர் ஜெமினி மேன் இருக்குமான் மாதிரி இருக்குமா அப்படின்றாங்க, ஒரு சில பேர் டைம் ட்ராவலர் படமாக இருக்கும் அப்படின்றாங்க, ஒரு சில பேர் அப்பா மகன் கதை பழைய சென்டிமெண்ட்ஸை அடக்கின மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ எப்படி இருந்தாலுமே படம் வந்து ஒரு ஆக்ஷன் படமாக இருக்க போகுது அப்படின்றதுல மட்டும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அதற்கான இந்த ரஷ்யன் ஷூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ரஷ்யாலேயே இது வரைக்கும் அதிக அளவில் தமிழ் படங்கள் போய் எடுக்கப்படாத இடங்கள்ல தான் ரஷ்யாவுடைய ஷூட்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்தே இருந்தாலும் படத்துக்கு வேறு சில வகையில் எதிர்பார்ப்பு குறையிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா நம்ம மியூசிக்கை சொல்லலாம். ஸோ யுவன் சங்கர் ராஜா விஜய் அவர்களுக்கு என்ன கனெக்ஷன்? யுவன் சங்கர் ராஜா இது வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு படம் தான் போட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய கீதை. புதிய கதை தளபதிக்கு ஹிட் படமான்னு கேட்டீங்கன்னா நான் அஃப்கோர்ஸ் not hit படம் கிடையாது. பட் அதே யுவன் சங்கர் ராஜா தான் மங்காத்தா படத்துக்கு மியூசிக் போட்டார். மங்காத்தாவோட பிஜிஎம் இன்னை வரைக்கும் ட்ரெண்டிங்கில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு பிஜிஎம். அண்ட் மங்காத்தா பிஜிஎம்முக்கு ஒரு அப்ரிசியேஷன்லாம் கிடைக்கலன்னு ஒரு ஸ்டேஜில் ஏறி யுவன் வெங்கட் பிரபு அண்ட் யுவன் அவர்களே ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அதோட பிஜிஎம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம்தான். பட் அதே யுவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் தளபதி கூடிய காம்போவான இந்த படத்தில், இதில் GOAT படத்தில் முதல் பாடல் விசில் போடு பாடல் பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இது என்ன யுவன் இப்படி அடிச்சிருக்காரு, இது சரியா எல்லார் மனசுலையும் பதிகிற மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி அடிச்சிருந்தாலும் நினச்சிருந்தாலும் கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் அடுத்த பாட்டு சின்ன சின்ன அப்படின்ற அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. அதுலேயும் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலியமாக பவதாரணியோடைய வாய்ஸ் உள்ளே கொண்டு வந்து தளபதியோட வாய்ஸும் சேர்ந்து அந்த பாட்டை கேட்கும்போது அதோட மெஸ்மரைசிங், அந்த டோன், அந்த வாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் சாங் அது. ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டை எடுத்துருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது ஓவராலாக ஒரு ஹீரோவுடைய ஆஸ்தான ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர் இன்னொரு ஹீரோ வச்சு படம் எடுக்கும்போது அந்த படத்துடைய அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்றது பல பேர் கேள்வியாக இருந்தாலும் இந்த GOAT படத்துடைய எதிர்பார்ப்பு இந்த மாதிரி பல ரீசன்ஸ்க்காக குறைஞ்சிருச்சு. அதாவது லியோவுக்கு இருந்த எதிர்பார்ப்பு GOAT படத்துக்கு இல்லை அப்படின்னு தான் பெருமளவு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா LEO அப்படின்றதுக்கும் GOAT அப்படின்ற படத்துக்கும் கனெக்ஷன் பண்ணிக்கிறதே ஒரு முட்டாள்தனமான விஷயம். LEO படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்சியூவில் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக எல்லாருமே யூகிச்சுட்டு இருந்தோம். அதை எல்சியூவில் கனெக்ட் ஆகணும்னு நம்ம பேசி பேசி பேசியே எல்சியூவில் கனெக்ட் ஆகணுன்றதுக்காகவே சில விஷயத்தை வந்து LEO படத்தில் வந்து லோகேஷ் புகுத்தினாரோ அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள்லாம் அதில் இருந்துச்சு. ஓகேங்களா? பெரிய லெவலுக்கு எல்சியூவில் அதில் கனெக்ஷன்ஸ் கிடைக்கலனாலும் அந்த கான்ஸ்டபிள் வர சீனாக இருக்கட்டும், லாஸ்ட்டில் கமலஹாசன் பேசுகிற சீனாக இருக்கட்டும், இதெல்லாம் எல்சியூவில் கனெக்ட் ஆகிற சீனாக தான் நமக்கு வந்து கன்வே ஆகணும்னு அந்த படத்தில் வச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அதோட பார்ட் அடுத்த பார்ட்டில் எல்சியூ அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் நடிப்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னைக்கு அறுபத்தொம்போதாவது படத்துக்கு அப்புறமா நான் நடிக்க மாட்டேன், அரசியலில் முழுசாக இறங்க போறேன்னு தளபதி சொல்லியிருக்காரு அப்படின்னா அன்னைக்கு கண்டிப்பாக அந்த LEO படம் நடக்க எடுக்கும் போதே லோகேஷ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நம்மளை மாதிரி மக்களுடைய பப்ளிக் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதுக்காக வேற வழியே இல்லாமல் எல்சியூ கொண்டாந்து லியோவில் திணிச்ச மாதிரி நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். இது எத்தனை பேர் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற கமெண்ட்ல போடுங்க. ஸோ அந்த மாதிரி கோட்டில் அப்படி எதுவும் புதுசாக வந்து ஒரு கனெக்டிவிட்டி மூவியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது வந்து என்டையர்லி ஒரு செப்பரேட் ஃபில்மாக இருக்கும் போது, அப்படி இருக்கும்போது அந்த படத்துடைய கதை என்னவா இருக்கும், அந்த படத்துடைய ஸ்டோரி பிளாட்டை எப்படி விக்கெட் கொண்டு போக போறாருன்றது இன்ன வரைக்கும் புரியல. மேபி இந்த ட்ரைலர் வந்ததுக்கப்புறம் இந்த படத்துடைய ஹைப் வேற லெவலில் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக தளபதி அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் படத்தை போட்டு பார்த்துரு போட்டு காமிச்சிருக்காங்க தளபதி அவர்களுக்கு வெங்கட் பிரபு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃபை வந்து முடிச்சுட்டு மியூசிக் எல்லாம் முடிச்சுட்டு போட்டு காமிச்சிருக்காங்க. And Thalapathy was so happy, வெறித்தனமாக வந்திருக்குன்னு தளபதி அவர்களே பாராட்டினதா நம்ம வந்து நிறைய சோஷியல் மீடியாஸில் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை இயக்கும் கல்பனா, ஆமாம் கல்பனா தானே அவங்க பேர், கல்பனா ஒரு ஃபுல் நேம் எனக்கு தெரியல. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸோட அவங்க தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர். அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தீவிர தளபதியோட ஃபேனு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கிறதாவும் இப்போ வரைக்கும் வந்திருக்க அவுட்புட் வரைக்கும் பயங்கரமாக பிடிச்சிருக்கிறதாவும் அவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வச்சு பார்க்கும்போது படத்துடைய அவுட்புட் கண்டிப்பாக ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வந்திருக்கும் அப்படின்றத நம்ம முழுசாக நம்பலாம். பட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய தேர்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா லைவாகவே வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இன்னொரு நியூஸ் அடிப்படுது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யுவன் சங்கர் ராஜா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு ரெண்டு கான்சர்ட் வந்து தமிழ்நாட்டில் நடத்த போகிறாப்புல. அந்த ரெண்டு கான்சர்ட்டில் ஏதோ ஒரு கான்சர்ட்டில் கண்டிப்பாக இந்த பாட்டோடைய லைவ் வெர்ஷன் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த கான்சர்ட்டில் தான் அந்த பாட்டோடைய படத்தோட தேர்ட் சிங்கிளை வந்து ரிலீஸே பண்ண போகிறாரா லைவா, இல்லை அதற்கு முன்னாடியே இந்த பாட்டு வந்து யூடியூப் இதெல்லாம் வந்துட்டு அதாவது மீடியாஸில் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைவ் பண்ண போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் இது வந்து தேர்ட் சிங்கிள் வந்து லைவாக இருக்க போது இந்த லைவ் சாங்கில் வந்து யார் வாய்ஸ் கொடுக்க போகிறாங்க, யுவனே கொடுக்க போகிறாரா? ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு பாட்டு வந்துச்சு, ரெண்டு பாட்டுலையுமே தளபதி பாடிட்டாரு. அடுத்து வர போகிற சிங்கிள் வந்து தளபதி தான் பாட வைக்க போகிறாரா? எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி யுவன் இருக்கலாம். யுவன் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சிங்கரோ இல்லை மியூசிக் டைரக்டரோ கூட பாட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யாராக வேணா இருக்கலாம். ஸோ இப்படி கோட்டை பற்றின பெரிய அளவுக்கு அப்டேட் இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் அடுத்தடுத்த அப்டேட் வந்து வந்துட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஏன் இந்த கோட்டுடைய எதிர்பார்ப்பு நம்ம LEO அளவுக்கு இல்லைன்னு பார்க்கறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, முன்னாடி இருந்தது ஒன்லி ஃபேன்ஸ் மட்டும்தான். அதனால தளபதியோடைய படம் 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 அதை மட்டும்தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க, அதை மட்டும்தான் எடுத்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் இப்போ தளபதியோடைய இன்னொரு பரிணாமம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராயிட்டார். ஓகேங்களா? ஸோ அதோடைய அடுத்தடுத்த வேலைகள், அது அது சார்ந்து அவங்க செய்யும் நலத்திட்ட உதவிகள், இதை போன்ற விஷயங்கள் பல ஃபேன்ஸ் பிகம் டு தொண்டர். அந்த என்ன சொல்றது, அவங்க அந்த தொண்டராகி அந்த பணிகளை செஞ்சு அதை எடுத்து அவங்க அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை தனக்கு தானே குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நலத்திட்டங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. ஸோ அதனால அதோடைய அப்டேட்ஸும் கூடுதலாக ஒரு சைடு வர்றனால இப்போ வந்து தளபதி அவர்கள் ரெண்டாக பிரிஞ்சுட்டார். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அரசியல் அப்டேட்ஸ், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சினிமா அப்டேட். இப்படி ரெண்டும் இருக்கும்போது நமக்கு ஒரு அப்டேட் கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்குது. யாருக்கு? இந்த படத்தை மட்டுமே கொண்டாடி கொண்டிருக்கும் தளபதி ஃபேன்ஸுக்கு. பட் இதே தொண்டர்கள் சைடாக இருக்கிற மற்ற தளபதி ஃபேன்ஸ் அண்டு தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா தளபதியுடைய இந்த அரசியல் முன்னெடுப்பை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்ற ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. நான் என்ன கேட்டுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தளபதி ஃபேன்ஸும் படத்தை கொண்டாடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் அதை விட தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்றதுல முனைப்பு காட்டுங்க. அதை எப்படி கொண்டாட போகிறோம், எப்படி கொண்டாடணுன்றதுக்கு தீர்மானம் திங்க் பண்ணுங்க அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமா ஸ்ட்ராங்காக சொல்லிக்க ஆசைப்படுறேன். See you on another video. Love you all. Take care. Bye.